வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். கடை திறந்தாச்சு. கடை திறந்துட்டு வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது வந்துட்டு மயில் உட்காந்துருக்கும்போது அவங்க அப்பா அம்மா வராங்க. அவங்க அப்பா அம்மா வந்து என்ன வந்திருக்கீங்கன்னா, சும்மா வந்துட்டு போனோம், வந்துட்டு அப்படியே போயிட முடியுமா, இங்கே வந்துடலாம், எல்லோரும் தான் போயிட்டாங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை வீட்டில் போய் தனியாக சோறாக்க முடியுமா, அப்படியே சோத்துன்ட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு மானங்கெட்ட ஒணுங்கெட்ட ஒரு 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 குடும்பத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கேவலமான குடும்பம். அதை விட இந்த சைவம் ரவிக்கு கொடுத்துருக்க கேரக்டர்லாம், அதாவது எப்படின்னா ஒரு சிலரை பார்த்தோன்னே வாமிட் வரும்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இவ்வளவு ஈன ஜென்மங்கள்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் உண்டு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். தான் வயிறு நிரம்பினா போதும், பொண்டாட்டி பிள்ளைங்க வாழ்க்கை என்னன்னாச்சு, கொடுத்துருக்கிற பிள்ளை அங்கே நிம்மதியாக வாழணுமே, ஏற்கனவே பிராடுத்தனம் பண்ணியிருக்கமே அப்படிங்கிறத பற்றி எதையுமே கவலைப்படாமல் வந்து வீட்டில் சோத்துக்கு உட்காந்துருக்கிறது ரொம்ப கொடுமை. அப்புறம் உட்காராங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பேசுகிறாங்க. கதிரை பற்றி உயர்வாக பேசுகிறாரு மிஸ்டர் பாண்டியன். அப்போ வந்து அவர் நல்லா வருவார் நல்லா வருவார் அப்படின்ட்டு அப்படியே நைஸாக வந்து கேட்குறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை இல்லை வந்துட்டு வேலை இல்லை, வேலையை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதை பார்க்கணும், யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அப்புறம் அது வரைக்கும் கூட என்ன பண்ணலான்னு யோசனை, பேசாமல் அது அந்த கதிர் தம்பி கடை இருக்குல்ல, அதில் வந்துட்டு வேறு இதாக வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு இவர். உடனே இவர் வந்துட்டு கேட்ட உடனே விட்டுருக்கணும். அதாவது சம்மந்திகளை கொண்டாந்து கூட வச்சுக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது தெரியும். இல்லை இல்லை இப்போ அங்கே கிடைக்காது, வேணா நம்ம கடைக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியா வரேன் வரேன் சந்தோஷமாக வரேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த பொண்ணு ஷாக் ஆகுது. எதுக்கு அப்படின்னா, இல்லை இல்லை வேலைக்கு வரட்டும், வந்திருக்க தானே அப்படிங்கிறாங்க. இப்போனாச்சியும் சரி, இவருக்கு தான் அறிவு இல்லை, மிஸ்டர் பாண்டியனுக்கு அறிவுங்கிறது இல்லை, மூளையை போட்டு முழுங்கியாச்சு. அதாவது பிரச்சனைகளை வந்து நம்ம தலைக்கு மேலே தூக்கி போட்டுக்கிறோம் அப்படிங்கிறதான். பழனி வேலை வீட்டில் வச்சுருக்கிறதே அந்த சுகன்யா வச்சுட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு தெரியும். ஆனால் இதுக்கேற்ற பிரச்சனைகளை இதுலேயும் கூட அந்த எக்ஸ்ட்ரா போட்டுக்கணுமா அப்படின்னாக்கா, அதான் சொன்னேன், தெருவில் நடக்க தூக்கி காலில் போட்டுக்கிறது அப்படின்னா பாண்டியன் தான். சரி, பாண்டியனுக்கு மதிமந்திரி ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்கனா சொன்னாலும் அவங்களும் கோமதியும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் மயிலும் ரொம்ப புத்திசாலித்தனம் பேசுது, இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களேன்னா அவங்க செஞ்ச தப்பை தப்புனே உணரல. ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சோம்ல, அதனால் உன் பொண்ணை வச்சு உன் வீட்டில் சோத்து நிற்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த பிள்ளை கேட்டு பார்க்குது, கெஞ்சி பார்க்குது, அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகாதீங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் பண்ணதெல்லாம் போதுன்னு சொல்லுது. நான் நிம்மதியாக இருக்கிறத கெடுத்துடாதீங்க இது. ஆனால் அதெல்லாம் விட எனக்கு சோறு முக்கியம் அப்படின்னு இந்த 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 புருஷன் பொண்டாட்டி பேசுகிறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதை விட குடும்பம் சரி அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு நினச்சா கடைசியில் அவர் நேராக கடைக்கு வராரு. கடையில் வந்துக்கிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்கன்னு வாங்கி குடிக்கிறாரு. அப்புறம் வந்து பாண்டியன் சொல்லும்போது, என்ன பாண்டியன் என்னமா சாப்பிட்றீங்களாண்ணா, என்ன மாப்பிள்ள ஹோட்டல் வச்சுற மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது அந்த ஏகத்தாளம் ஏனத்தனம் இதெல்லாம் இந்த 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 மானங்கட்டவங்களுக்கு இருக்கும் வழக்கமாகவே. அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு சாப்பாடு போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பாடா இல்லை இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் தரேன், கூல்ட்ரிங்க்ஸாக கொடுங்கன்னு குடிக்கிறாரு. அப்போ கூட மருமகன் இருக்கானே, மருமகன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும். மருமகன்னா மருமகனை வந்து ரொம்ப கேவலமாக வந்துட்டு தோளில் தட்டி கொடுத்து நாளிலேருந்து இங்கே வர மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது, அடடாடா எவ்வளவு கேவலமான கேரக்டர் அப்படின்னு. அந்த கேரக்டர் இருந்தால் கூட சரவணனே சொல்கிறான், எப்பா அது பத்துக்கலாமாண்ணா, என்ன பண்ணுறது, அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, நம்ம சம்மந்தி உனக்கு மாமனார், வேணா நான் சொல்ல முடியும், கொஞ்ச நாள் தானே அவர் வேறு வேறு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாராம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றிய எந்த விஷயமே யாரும் சொல்கிறதை கேட்காம, ஐடியா கேட்காம மூர்த்தி வந்துக்கிட்டு முட்டாள்தனமாக முடிவு பண்ணுறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
ஓகே, கதையில் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் நடக்கும் அப்படிங்கிறது ஒன்று தான். பார்ப்போம், எப்படி பார்ப்போம்.